Welcome Tamil T V viewers யாவருக்கும் வணக்கம். இந்தியா செல்லும் இலங்கையர்களுக்கு முக்கிய அறிவித்தல். நாட்டிலிருந்து பல்வேறு தேவைகளுக்காக விடுமுறை காலத்தில் இந்தியா செல்வதற்கு முன்னர் தத்தமது பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் ஆலோசனை பெற்றுச் செல்லுமாறு சுகாதார பகுதியினர் அறிவித்துள்ளனர். இந்தியா நாட்டில் மலேரியா மற்றும் போலியோ போன்ற எமது நாட்டைப் போன்று முற்றாக ஒழிக்கப்படாததனால் அங்கு செல்பவர்கள் அந்த நோயினால் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. இதன் காரணமாக இந்தியா செல்லும் முன்னர் தத்தமது பிரதேசத்தில் உள்ள சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் ஆலோசனை பெற்றுச் செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் இந்தியா செல்லும் இலங்கையர்களுக்கான முக்கிய அறிவுறுத்தலை பார்த்தோம். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.